ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ இந்த ஆரஞ்சு கலர், வயலட் கலர் இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து ஒரு லஞ்ச் கூட போட போகிறோம். அதுக்கு பாருங்கள், நான் வந்து ஒயர் கட் பண்ணி வச்சுட்டேன். ஆரஞ்சு கலரில் வந்து 14 ஒயரு, வயலட்டில் வந்து 7 ஒயர் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரன்னிங் ஒயர் வந்து ஆரஞ்சு கலர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து கட் ஒயரையும் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஆரஞ்சு கலர் தான் எடுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு நாட் போட்டாச்சு. எப்பயும் போல் நம்ம வந்து ஃபஸ்ட் லைன் வந்து சமமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கணும். இப்போ இதே போல் நம்ம வந்து ஒயர் எல்லாத்தையும் நான் ஜாயின் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள். 7 ஒயர் ஜாயின் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்தது வயலட் கலர் ஒயர் எடுத்துக்கணும். இப்போ இந்த வயலட் கலர்லேயும் வந்து நமக்கு 7 ஒயர் ஜாயின் பண்ணணும். பண்ணியாச்சு. அதுக்கடுத்தது ஆரஞ்சு கலர் வந்து 7 ஒயர் ஜாயின் பண்ணணும். இப்போ நான் எல்லா ஒயரையும் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட் லைன் போட்டாச்சு. அதுக்கடுத்தது ஆரஞ்சு கலர் ரன்னிங் ஒயரை தான் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு சைடில் விட்டுட்டு லாஸ்ட் வரை நம்ம போட்டுட்டு கட் பண்ணிடணும். இப்போ நான் மேலே கீழே போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். 7 லைன் போட்டாச்சு அடி. இப்போது வயலட் கலர் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போ நம்ம இந்த சைடில் ஒயர் இருக்குது பார்த்திங்களா, அந்த அளவு வந்து அப்படியே விட்டுறணும்.
அதுக்கடுத்து நம்ம எப்பயும் போல் போட வேண்டியது தான். இப்போ இதை வந்து நம்ம லாஸ்ட் வரலும் போட்டுட்டு அதே போல் சைடில் இருக்க ஒயர் அளவு விட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணிடணும். இப்போ நான் வந்து மேலே 2 லைன் போட போகிறேன், கீழே 2 லைன் போட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், மொத்தம் வந்து 11 லைன் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து அடியில் குச்சி இல்லைன்னா வந்து ஒயர் சொருகிக்கணும். அதுக்கு அடுத்தது ஆரஞ்சு கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். இப்போ இந்த கூடைக்கு நான் வந்து ஏணிப்படி முடித்து வச்சு நான் போடலை, அதனால் வந்து இந்த ஓரத்துலேயே ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். நான் வந்து சுற்றி போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். போட்டாச்சு. பாருங்கள், 1 2 3 4 5 6 லைன் போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்தது வயலட் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இது போல் அந்த ஒயர் மேலேயே வச்சுட்டு இப்போ 2 ஒயரையும் சேர்த்து இப்போ நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். இந்த முடிச்சு வந்து கொஞ்சம் பெருசாக வரும், அதனால் நம்ம வந்து நல்லா டைட்டாக இழுத்து போட்டுட்டா அந்த அளவுக்கு சின்னதாக வந்துடும். இப்போது ஒரு 3 நாட் நான் போட்டுட்டேன். இப்போ என்ன பண்ணணும், இந்த வயலட் கலர் ஒயரை வந்து தள்ளிட்டு இந்த ஆரஞ்சு கலர் ஒயரை வந்து கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு இப்போ இதை சுற்றி நம்ம வந்து போட வேண்டியது தான்.
இப்போ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டில் ஜாயின் பண்ண பார்த்திங்களா, அந்த ஒயரை வந்து அப்படியே இந்த பக்கம் மேல் பக்கமாக அப்படியே கொண்டு போயிடணும். உள்ளுக்குள்ளே கொண்டு போயிட்டு இப்போ என்ன பண்ணணும், நம்ம போட்டு வந்தோம் பார்த்திங்களா, அந்த லைன்லேயே வந்து நம்ம இந்த ஒயர் எவ்வளோ நீளம் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சொருகி விட்டுறணும். அதுக்கடுத்து இந்த வயலட் கலர் ரன்னிங் ஒயரை வச்சுட்டு நம்ம வந்து அப்படியே போட்டுட்டு வர வேண்டியது தான். அதுக்கடுத்தது ஆரஞ்சு கலர் ரன்னிங் ஒயரை வச்சுட்டு போடணும். இதே போல் நான் ஃபுல்லாக உங்களுக்கு மேலே வரலும் போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து போட்டு முடிச்சிட்டேன். அதுக்கடுத்தது மறுபடியும் வந்து வயலட் கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு வந்து நான் ஒரு 3 லைன் போட போகிறேன். அதே போல் தான் ஜாயின் பண்ணணும். மறுபடியும் ஒயர் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஆரஞ்சு கலர் ஒயரை வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சுற்றிலும் இப்போ நம்ம போடணும். இப்போ 3 லைன் போட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் நான். இப்போ போட்டு முடிச்சாச்சு, அவ்வளோதான். எப்பயும் போல் நம்ம என்ன பண்ணோம், அந்த ஃபஸ்ட் லைன் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து உள்ளுக்குள்ளே மடித்து மூணாவது நாட்டில் வந்து சொருகி விட்டுறணும். அவ்வளோதான், சொருகி முடிச்சாச்சு. கட் பண்ணியாச்சு ஒயரெல்லாம். இது போல் தான் இருக்கும் பாருங்கள். சைடில் இப்போ சைடில் 2 லைன் வர மாதிரி நான் வந்து மேலே 2 லைன் போட்டு முடிச்சிருக்கிறேன். Thank you.